இதை கிறிஸ்தவர்கள் ஆவிக்குரிய கண்கள்ல தான் ஒவ்வொரு போராட்டத்தையும் நீங்க பார்க்கணும். வீட்டுல என் புருஷன் என்ன திட்டுறாரு, திட்ட வைக்குது பிசாசு.
என்னால் இதுக்கப்புறம் அவன் கூட வாழவே முடியாது.
எண்ணங்களை கொடுப்பது பிசாசு. எப்படியாச்சும் உங்களை பிரேக் பண்ணிடணும், எப்படியாச்சும் உங்க குடும்பத்தை உடைச்சிடணும். இதுக்கு யார் யாருடைய எண்ணங்களில என்னென்ன விளையாட்டுகள் விளையாடினா நம்ம அழகா விட்டு கொடுத்து உடைச்சு உடை உடைப்பதற்கு ஏதுவாக நம்ம இருப்போமோ எல்லா தந்திரத்தையும் அவன் செய்வான்.
அவனுடைய வேலையே அதானே.
இன்றைக்கு கிறிஸ்தவர்களாய் இன்னைக்கு தான் சொல்லியிருக்கீங்க, ஆண்டவரை சேவிக்கிற பிள்ளைகள் நாங்கள். அப்ப என்ன பண்ணணும்? ஒவ்வொரு சூழ்நிலையும் ஆவிக்குரிய கண்ணோட்டத்திலிருந்து பார்க்க ஆரம்பிங்க.
ஆமென்.
சத்ருவினுடைய தந்திரத்தை ஜாக்கிரதை உள்ளவர்களாய் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்முடைய ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய குடும்ப வாழ்க்கையை நம்ம வாழ வேண்டும்.
ஆமென்.
ஹல்லேலூயா. இப்படி கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் நடந்து முடிந்த சமயத்துல ஆண்டவர் விசாரணை கமிஷன் வைக்கிறாரு. ஆதாமையும் ஏவாளையும் சத்ருவையும் முன்னாடி நிப்பாட்டி வச்சு, உன்னை நிர்வாணின்னு யார் சொன்னது? நான் கொடு நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன அந்த கனியை நீ சாப்பிட்டாயா? ஆண்டவர் கேட்டாரா ஆதாம் கிட்ட? ஆதாம் உடனே யாரை பார்த்து கை காட்டினாரு? மனைவி. இன்னைக்கு கூட நிறைய கணவன்மார்கள் என்ன பண்றோம்? மனைவியை பார்த்து கை காட்டுறோம். எல்லா மனைவிகளும் கணவனை பார்த்து கை காட்டுறோம். We always put the blame on others. இன்றைக்கு அப்படிதான் பிளேமை போட்டாங்க. ஆண்டவர் ஏவாள் கிட்ட வந்தா, உன்னை யாரு சாப்பிட வச்சது, சாப்பிட சொன்னது? ஏவாள் கை காட்டுறா யார? சத்ருவை. ஆண்டவர் சத்ருவை சபித்து எங்கேயுமே எங்கேயுமே ஆதாமையும் ஏவாளையும் சபித்ததாக வசனங்கள் இல்லை. அவர்கள் நிமித்தமாய் கர்த்தர் பூமியை சபித்தது உண்மை. ஆனால் ஃபர்ஸ்ட் சாபத்தை வாங்கினது சத்ரு தான். கடைசி வரைக்கும் அவன் சாபத்துக்குரியவன். ஹல்லேலூயா. சாபத்தை வாங்கும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு சத்ருவை பார்த்து, உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார். உன் வித்துக்கும் அவள் வித்து அப்படின்னு சொல்லும் பொழுது கர்த்தர் தலைமுறைகளின் தெய்வமாய் மாறுகிறத நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த வித்து தான் மனிதனாய் மாற போகிறது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப நான் யோசிச்சேன், வித்து ஏவாளுடையதா இருக்கலாம், ஆனால் ஏவாளோ அவளுடைய வித்தினுடைய தெய்வம் அவர்தான். புரியுதா உங்களுக்கு? உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடையவர்கள், they belong to you. But அந்த அந்த தலைமுறைக்கென்று தெய்வம் அவர்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
Hallelujah.
இதை நல்லா தெரிந்ததுனால தான் இந்த அவள் வித்து முதல், இப்போ அவள் வித்து அப்படின்னு சொன்ன உடனே நம்மளுக்கு யார் ஞாபகம் வர்றாங்க? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் ஞாபகம் வர்றாரு. ஏன்னா வசனம் சொல்லுகிறது, அவர் உன் தலையை நசுக்குவார். ஸோ உடனே நம்மளுடைய நம்மளுடைய எண்ணம் எல்லாம், கான்டெக்ஸ்ட் எல்லாம் எங்க போகுதுன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு போயிடுது. ஆனா அதற்கு முன்பாக அவளுடைய முதல் முதல் ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன், ஏவாளுடைய ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காயின். இதை தான் நம்ம மூன்றாம் நான்காம் அதிகாரத்தினுடைய ஆரம்பத்துல ஆதாம் தன் மனைவியாக்கிய ஏவாளை அறிந்தான், அவள் கர்ப்பவதியாகி காயினை பெற்று. அப்போ அவளுடைய வித்து அடுத்த தலைமுறைக்கு வந்துருச்சா? அவளுடைய வித்து காயினாய் மாறியது. ஆனா அவ சொல்றா, காயின் என்னுடையவனாய் இருக்கலாம், ஆனால் காயினை பெற்றது தலைமுறைகள் தலைமுறைகளின் தேவனாலே அப்படின்னு சொன்னதுனால தான் அவ சொல்றா, கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்று. ஹல்லேலூயா. He is the God of generations. இன்றைக்கும் பிள்ளைகள் நம்முடைய பிள்ளைகளா இருக்கலாம், ஜெனரேஷன்ஸ் நம்மளுடைய ஜெனரேஷன்ஸ்லாம் இருக்கலாம், ஆனா காட் அவர் தான். ஹல்லேலூயா. இதை நான் ஒரு நான்கு வரிகள் எழுதினேன். புரிஞ்சவங்க, ஐ மீன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணா நீங்கள் சந்தோஷமா இருக்கும். நான்கு வரிகளை எழுதினேன், படிக்கிறேன் கேளுங்க. விதை இருந்தால் வாழ்க்கை தொடரும். விதை இருந்தால் வாழ்க்கை தொடரும். ஒவ்வொரு தொடர்ச்சியும் தலைமுறையாகும். கரெக்டா? ஒவ்வொரு தொடர்ச்சியும் தலைமுறையாகும். தலைமுறை, சரியா? சோ அந்த வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. பூமியை முறைப்படுத்தினவர் அரசாளுவார். பூமியை முறைப்படுத்தினவர் அரசாளுவார். தலைமுறை தலைமுறைக்கும் நம் தலையாவார். ஹல்லேலூயா. தலைமுறை தலைமுறைக்கும் நம் தலையாவார். ஒரு சந்ததி ஆண்டவரை சேவிக்கும். பாடுவீங்களா? தலைமுறை தலைமுறையாய் அவர் சந்ததி எனப்படும். ஒரு சந்ததி ஆண்டவரை சேவிக்கும். தலைமுறை தலைமுறையாய் அவர் சந்ததி எனப்படும். அர்ப்பணிக்கிறேன் முழு குடும்பமாக, நானும் என் பிள்ளைகளும் உந்தனின் சேவைக்காக அர்ப்பணிக்கிறேன் முழு குடும்பமாக, நானும் என் பிள்ளைகளும் உந்தனின் சேவைக்காக. Hallelujah. The descendants may be yours. சந்ததிகள் உங்களுடையதா இருக்கலாம், ஆனால் சந்ததிகளின் தகப்பன் அவர்தான். The descendants may be yours, but divinity belongs to him. சந்ததிகள் உங்களுடையதா இருக்கலாம், ஆனால் சந்ததிகளின் தகப்பன் அவர்தான். இந்த சந்ததிகளின் தெய்வீக தன்மை அவரிடத்துல மாத்திரம்தான் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆதாமின் தெய்வம் தான் இன்றைக்கும் நம் தெய்வமா இருக்கிறார். நம் முற்பிதாக்களாகிய ஆபிரகாமின் தெய்வம் தான் இன்றைக்கும் நம் தெய்வமா இருக்கிறார். எப்படி? ஏன்? ஏன்னா அவர் சந்ததிகளின் தெய்வம், அவர் தலைமுறை தலைமுறைகளின் தெய்வமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. இதை பார்க்கும் பொழுது யாத்ராகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்துல அடிமைத்தன வீட்டில் இருக்கிற ஜனங்களை விடுவித்து வெளியில கொண்டு வருவதற்காக ஆண்டவர் முட்செடியில மோசேயை சந்திப்பதை நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்போ ஆண்டவர் போய் சொல்றார், நீ போய் என் ஜனத்துக்கிட்ட போய் சொல்லு, எனக்கு ஆராதனை செய்யும்படியா இந்த மலையில நீங்க கூடி வருவீர்கள்னு சொல்லும் பொழுது மோசே போய் கேட் ஆண்டவர்கிட்ட கேட்பார், அப்பா அவர்கள் உங்களுடைய நாமம் என்னன்னு கேட்பாங்க. They will ask, what's your name? அப்ப நான் என்ன சொல்றது அப்படின்னு சொல்லி மோசே கிட்ட கேட்கும்பொழுது ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்வார். என்ன? நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். I am that I am. That is his name. இதை சொல்லிட்டு பதினஞ்சாம் வசனத்துல கடைசி பகுதியில் ஆண்டவர் சொல்றாரு, என்றைக்கும் இதுவே என் நாமம், தலைமுறை தலைமுறை தோறும் இதுவே என் பேர் பிரஸ்தாபம். என்றைக்கும் இதுவே என் நாமம். ஆண்டவர் சொல்றாரு, இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்பது என்னுடைய நாமம், இதுவே தலைமுறை தலைமுறைக்கும் பேர் பிரஸ்தாபம். பேர் பிரஸ்தாபம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? பேர் பிரஸ்தாபம் அப்படின்னா என்ன மீனிங் இருக்கும்னு நினைக்கிறீங்க? பேர் பிரஸ்தாபம். நான் என்ன நினைச்சேன்னா, ஆண்டவருடைய நாம மகிமைக்கென்று அந்த பேரை நம்ம யூஸ் பண்ணணும் போல இருக்கு அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா இங்கிலீஷ் பைபிள்ல என்ன தெரியுமா போட்டிருக்கிறது? You have to remember my name. பேர் பிரஸ்தாபம் என்பதற்கு உண்மையான அர்த்தம் இன் மெமோரியல், என்னை நினைவு கூறுங்கள். எதுவாக? நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். எப்பெல்லாம் இருக்கிறாரு? தலைமுறை தலைமுறையாக நான் இருக்கிறேன் என்பதை நினைவில் கூறுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நான் விசுவாசிக்கிறேன் அந்த நினைவு கூறுதலின் நாளை தான் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
Amen.
Amen. We are celebrating today as a remembrance of God of generations.
Hallelujah.
ஆண்டவர் அன்னைக்கு சொன்னாரு, தலைமுறை தலைமுறையாய் இதுவே என் பேர் பிரஸ்தாபம் என்றால் இந்த தலைமுறையில அவருடைய நாமம் என்ன நாமம்? தலைமுறைகள் தலைமுறைகளின் தெய்வம் என்கிற நாமத்தை இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாம் நினைவில் வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.